தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக அவர் உரையாற்றிய பின்னர் பரிசுகள் பெயர் அறிவிக்கப்படும். அது பரிசு பெறுபவர்களும் நேராக வந்து பரிசுகளை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மூணு நாளாக பொங்கல் விழால வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் விட்டு போட்டு பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. இப்போ வீட்டு வேலையெல்லாம் நிறையா வச்சுருப்பீங்க. இந்த நேரத்தில் வந்து இங்கே வந்து நிற்க வச்சு ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை. அதனால் நேராக பரிசு கொடுக்கறதுக்கு போயிடலாம். இருந்தாலும் ஒரு சில கருத்துக்களை சொல்லிடுறேன். நீங்கள் விட்டுருங்க. மிக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான பல்வேறு திட்டங்களை எல்லாம் ஒரு நான்கே முக்கால் ஆண்டு காலத்தில், ஒரு இருபது ஆண்டு காலம் ஒரு அரசு இருந்தால் எத்தனை திட்டங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கின்றார்.
இந்த ஆண்டு நமது தமிழர் திருநாள் தமிழ் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைவரும் இந்த பொங்கலை மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் சர்க்கரையுடன் அரிசியுடன் கரும்பும் வழங்கப்பட்டது. அத்தோடு ரொக்கமாக மூவாயிரம் ரூபாய் நமது வரலாற்று தமிழர் திருநாளுடைய வரலாற்றிலே ரொக்கமாக அரசின் சார்பாக வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. எல்லாத்துக்கும் வந்துருச்சுங்களா? வாங்காம யாராவது இருக்கீங்களா? எல்லாம் வாங்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷங்க. நமது முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த பொங்கலை தமிழ்நாடு முழுவதும் மிகவும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி, இது திராவிட பொங்கலாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி கடந்த ஒரு வார காலமாக அனைத்து ஊராட்சி ஒன்றிய அளவுகளிலே பல்வேறு விளையாட்டு போட்டிகளால் நடத்தப்பட்டு பெண்களுக்கான கோல போட்டிகள் உள்ளிட்ட கயிறு இழுத்தல், மியூசிக் சேர் போன்ற போட்டியெல்லாம் நடத்தப்பட்டு கபாடி போட்டி, கிரிக்கெட் போட்டி, கோகோ போன்ற விளையாட்டு போட்டி நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி இறுதியாக மாவட்ட அளவிலான போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் கூட கணியூர் பள்ளி தான் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்று பரிசு வாங்கினாங்க மாவட்ட அளவிலையும் கூட. அப்படி உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய திருப்பூர் தெற்கு மாவட்ட அளவில் நடந்த போட்டிகள் நமது பகுதியை சேர்ந்தவங்க பரிசு வாங்கினது உள்ளபடியே பாராட்டத்தக்கது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் இந்த பொங்கலை திராவிட பொங்கலாக கொண்டாட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இதுவரை மகளிர் உரிமை தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் தொகை என்பது இருபத்தி ஒன்பது மாதங்கள் உங்களது கரங்களில் வந்து சேர்ந்திருக்கின்றது. ஆக ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இந்த பொங்கலுக்கு மூவாயிரத்தோடு சேர்த்து ஒட்டுமொத்தமாக முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கி இருக்கின்றார்கள். விடியல் பயண திட்டத்தின் மூலமாக நமது பேருந்திலே நாம் பயணிக்கின்ற போது நம்ம வந்து மக வீட்டுக்கு போறதுனாலும் சரி, அண்ணன் வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு, யார் வீட்டுக்கு போனீங்கனாலும் மாசம் குறைந்தபட்சம் டிக்கெட் எடுக்கிறது உங்களுக்கு ஐநூறு ரூபா மிச்சமாயிருக்குன்னு சொன்னாலும் கூட பன்னெண்டு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து மிச்சமாயிருக்கு நேரடியா மகளிருக்கு. அப்ப வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்ன்னு சொன்னா அஞ்சு வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு அது சேமிப்பு. இப்படி நேரடியா பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேமிப்பை கொடுத்திருக்கின்றார். ஆக இப்படி வழங்கக்கூடிய திட்டங்களை கூட இப்ப இருக்கக்கூடியவர்கள் வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய சூழல். ரெண்டே ரெண்டு விஷயம், நான் எப்பவுமே வந்து எதிர்கட்சியை பத்தி குறை சொல்ல மாட்டேன். நம்மளே யானை பலத்தில் இருக்கிறோம், அவங்க வந்து எலியில பத்தி நம்ம பேசிட்டு எதுக்கு வந்து டயத்தை வேஸ்ட் பண்ண. இருந்தாலும் மக்கள் நீங்க அவங்கள பத்தி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப கூட இந்த மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கும்போது ஒருத்தர் வந்து அன்புமணி அப்படிங்கிறவர் வந்து சொன்னார், இதுக்கு பதிலாக டாஸ்மாக் டோக்கன் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்ப பெண்கள் எல்லாம் இந்த பணம் இந்த பணம் நேரடியாக ரொக்கமாக அந்த குடும்ப தலைவிகள் போய் வாங்குறாங்க. பெண்கள் எல்லாம் டாஸ்மாக்கா போறாங்க. மக்கள் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
டாஸ்மாக் டோக்கன் கொடுத்துக்கலாம் முதலமைச்சர் அவர் திரும்ப அதுக்கு தான் வருதுன்னு சொல்லி இப்படியெல்லாம் கொச்சைப்படுத்துகின்ற அளவில் இருக்கக்கூடியெல்லாம் ஓரணியில் அந்த கூட்டாக இணைந்து இன்னைக்கு தேர்தலை சந்திக்க இருக்கின்றார். இது சந்தர்ப்பவாத கூட்டணி. இதே அன்புமணி மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்து எடப்பாடிக்கு நிர்வாகம்னா தெரியுமா, நிதித்துறையில என்னன்னு தெரியுமான்னு கேட்டார். அவர் இன்னைக்கு கூட்டணி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கருத்து சொல்றார். இந்தியாவிலே யாரும் எதிர்பார்க்காத வகையில காலை சிற்றுண்டி திட்டம் நம்ம முதலமைச்சர் கொடுத்தார். இந்த குழந்தைகள் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் போறாங்களே, நமக்கு என்ன, நம்மெல்லாம் கிராம பகுதியில் இருக்கிறோம். காலையில எந்திரிச்சா வயல் வேலைக்கு போவோம், நூறு நாள் வேலைக்கு போவோம். இரவு சமைச்ச உணவை தான் காலையில அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு போக வேண்டிய சூழல். அதை பார்த்த முதலமைச்சர்கள் வந்து ஊட்டச்சத்துள்ள சத்தான உணவை அந்த குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த காலை சிற்றுண்டி திட்டம் கொடுத்தார். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லை. நம்ம மாநிலத்துல நம்ம முதலமைச்சர் கொடுத்ததை பார்த்து இன்னைக்கு இந்தியாவில மட்டுமில்ல, வெளிநாடு கனடா போன்ற நாடுகள்ல இந்த திட்டத்தை செயல்படுத்துற அளவுக்கு ஒரு அற்புதமான திட்டம். அதை பார்த்து தினமலர்கிற ஒரு ஆரிய இது கூட்டத்தை சேர்ந்த ஒரு தினமலர் பத்திரிகை பள்ளிக்கூடத்துல லெட்டின் பூரா நிறைஞ்சு போச்சுன்னு சொல்லி கிண்டல் பண்றார். மனிதனா பிறந்த அனை மனிதன் மட்டுமில்ல, அனைவருமே மிருகங்களாக இருந்தாலும் கூட உணவு சமைச்சா கழிவுகள் வெளியேறத்தான் செய்யும். இப்படி இருக்கக்கூடிய கூட்டம் தான் அந்த கூட்டம்ங்கிறத நீங்க மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் தற்போது நான்கே முக்கால் ஆண்டு காலத்தில் முதல் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்க தவறிய மக்களுக்குமான அனைத்து பேருக்கும் திட்டங்களை கொடுத்திருக்கின்றார். நமது சட்டமன்ற தொகுதியில கூட வேட்பாளர், நமது கழக வேட்பாளர் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கூட நமது பகுதிக்கு மற்ற மாவட்டங்களுக்கு இணையாக, மற்ற தொகுதிகளுக்கு இணையாக அனைத்து திட்டங்களையும் கொடுத்திருக்கின்றார். ஆக வரக்கூடிய தேர்தலின் மூலமாக நிச்சயமாக தமிழ்நாட்டில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏழாவது முறையாக ஆட்சி அமைய இருக்கின்றது. அதில் எந்த மாற்று கருத்தும் இடமில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி தான் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வர இருக்கின்றார். ஆக உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க இருக்கின்ற சூழ்நிலையில் நமது மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் இருந்தால் எப்படி நீங்களெல்லாம் அதிக வாக்குகளை அளித்து என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்களோ, ஒன்னே முக்கால் ஆண்டு காலம் உங்களோடு இருந்து என்னால் இயன்றதை மலை தூக்கி கொடுக்காட்டிங்கிற மடுவளவுக்காக என்னால் முடிந்ததை மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றன. அதுபோல ஆளுங்கட்சியினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் பட்சத்தில் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
ஆக ஆட்சி நம்மளது இருக்கிற நேரத்துல மீண்டும் மடத்துக்குளம் தொகுதியில நம்ம சட்டமன்ற உறுப்பினரை வெற்றி பெற வைத்து கொடுக்க வேண்டும் என்று உங்களை நான் ஒரு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கின்றேன். அதை நிறைவேற்றி தருங்கள். நமது திட்டங்கள் தொடர்ந்து கிடைத்திடும். அதுபோக முதலமைச்சர் வந்து புதிதாக ஒரு அறிவிப்பை நேற்றைய தினம் சொல்லியிருக்கார்கள். உங்களது கனவை சொல்லுங்கள் என்று ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கின்றார்கள். நாளைய தினம் முதல் அரசு அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு விண்ணப்பம் வழங்கப்படும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும். ஆக உங்களுடைய தேவைகளை, உங்களது தனிப்பட்ட நபருடைய தேவைகளாக இருக்கட்டும், ஊர் பொதுவான தேவைகளாக இருக்கட்டும், எப்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக மக்கள் வழங்குகின்ற மனுக்களை பெற்று அந்த மனுக்களை பெட்டியில் அடைத்து ஆட்சிக்கு வந்த பிறகு நூறு நாளில் அதை நிறைவேற்றி தருகிறேன் என்று சொல்லி அதை சொன்னதை நூறு நாட்களில் நிறைவேற்றி கொடுத்த முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே போல இந்த கனவு காணுங்கள், உங்களுடைய கனவை சொல்லுங்கள் என்கின்ற திட்டத்தின் மூலமாக உங்களது தேவைகளை மனுக்களாக வழங்கும் பட்சத்தில் மீண்டும் Dravida model two point O ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைந்த பின்பு நிச்சயமாக அந்த உங்களது மனுக்களுக்கான தீர்வுகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார். நாங்கள் அதை பெற்றுக் கொடுப்போம் என்று உங்களிடம் வாக்குறுதி அளித்து, காரத்தொழுவு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை என்றைக்கும் மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றக்கூடியவர்கள். கழகம் மிக வலுவாகவும் சிறப்பாகவும் பொலிவோடும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழாவை சீரோடும் சிறப்போடும் நம்ம நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு சேர்த்து விளையாட்டு போட்டி, இந்த குழந்தைகள்லாம் பார்த்து எவ்வளவு ஆர்வமா இருக்கிறாங்க. இன்னைக்கு தொலைக்காட்சி பெட்டி முன்னாடி செல்போன் கையில வச்சுட்டு இருக்கிற காலகட்டத்துல தெருவுக்கு வந்து நம்ம உற்றார் உறவினர் நண்பர்களோடு பக்கத்து வீட்டுக்காரரோடு எல்லாம் பழகி பேசி உறவுகளோடு பின்னி பிணைந்து இருக்கின்ற வகையில் இந்த விளையாட்டு விழா அமைந்திருக்கின்றது. ஆக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த காரத்தொழுவு திராவிட கிளைக்கழகத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அத்துணை நிர்வாகிகளுக்கு நமது மாவட்ட பொருளாளர் அண்ணன் முபாரக் அலி அவர்கள், அண்ணன் இளங்கோவன் அவர்கள், சிவகுமார் அவர்கள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் சாகுல் அமீது உள்ளிட்ட நம்ம எல்லாத்து பெயரையும் குறிப்பிட்டு சொல்லணும். ஆக கிளை கழகத்துடைய செயலர் ஜானி உள்ளிட்ட அனைவருடைய பெயரையும் உச்சரித்ததாக, ஏன்னா ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லினா இதா இருக்காது. அனைவருடைய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் அத்துணை பேருக்கும் நான் பாராட்டுதலை சொல்லிக் கொள்கின்றேன். நீங்கள் உங்களோட நல்லாதரவை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.